இந்துப்பண்பாட்டு மரபில் பெண்கள் நிலை. இந்து பெண்களின் வளர்ச்சி பரிமாணங்களை வரன்முறையாக காணக்கூடிய சான்றுகளாக இலக்கியங்களே அமைகின்றன. வடமொழி இலக்கியங்களை எல்லையாக கொண்டு வேதங்கள், பிராமணங்கள், உபநிடதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் மற்றும் தர்மசாஸ்திரங்கள் என்பனவும் துணை மூலங்களாக பெண்கள் தொடர்பாக வெளிவந்த நூல்கள், கட்டுரைகள் என்பனவும் பயன்படுத்தப்பட்டு எடுத்துக் கூறப்பட்டுள்ளது. இந்து பெண்கள் புராதன காலத்தில் பல துறைகளிலும் முன்னின்று உழைத்தனர். அதனால் அவர்கள் மதிக்கப்பட்டார்கள். இவ்வாறு நீண்ட காலமாக போற்றப்பட்டு வந்த இந்து பெண்கள் சமூக, பொருளாதார காரணிகளின் மாறுதல்கள் காரணமாக பல பிரச்சினைகளுக்கும் முகம் கொடுக்க வேண்டியவராயினர். இந்நிலையில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு கால பகுதியில் தோற்றம் பெற்ற நவீன இந்து சீர்திருத்த இயக்கங்களின் அளப்பரிய செயற்பாடுகளின் காரணமாக பெண்கள் எதிர்நோக்கிய பல்வேறு பிரச்சினைகளுக்கும் தீர்வுகள் முன்வைக்கப்பட்டன. இதன் பெறுபேறாகவே இந்து பெண்கள் பல்வேறு முன்னேற்றப் படிகளையும் அடையலாயினர். பெண்மை என்பது அடக்கம், பொறுமை, தியாகம், பரநலம், இரக்கம், அழகு, தொண்டு முதலியன அமைந்த ஒன்றாகும். மண், நீர், ஒளி, காற்று முதலியன சேர்ந்து மரமாதல் போல அடக்கம், பொறுமை முதலிய குணங்கள் சேர்ந்து பெண்மையாகின்றன. சிறு சிறு நீர்த்துளிகள் சேர்ந்து பரந்த நீர்நிலை என பெயர் பெறுதல் போலவும், சிறு சிறு பரல்கள் சேர்ந்து மலை என்னும் பெயர் பெறுதல் போலவும் அடக்கம் முதலிய குணங்கள் ஒன்றி அவை பெண்மை என்னும் பெயர் பெற்றன. மேலும் அடக்கம் முதலியவற்றின் திரட்சி பெண்மையாய்ப் பொழிவதையும் அடக்கம் முதலியவற்றால் இன்பம் விளைவதையும் நோக்கின் பெண்மை இன்பமாக விளங்காமல் இருக்க மாட்டாது. ஆகவே பெண்மையை இன்ப நிலை எனக் கொள்ளல் எவ்வகையானும் பொருந்தும். பெண்மைக்கு இறைவன் தந்த பரிசு தாய்மை ஆகும். அருளுள்ளம் தாய்மைக்கே உண்டு. எனவேதான் இறையவரும் ஆணாகவும் பெண்ணாகவும் வடிவமைத்தார் போலும். பெண்ணுக்கே இல்லாள் என்னும் சிறப்பு பெயர் எமது சமூகத்தில் வழங்கப்படுகின்றது. குடும்பநலம், சமூக சேவை, மன்னிக்குமியல்பு ஆகியவற்றிற்கு இலக்கணமாக பெண்மையே திகழ்கின்றது. எனவேதான் பூமாதேவி, ஆகாயவாணி, கங்காதேவி என்று நிலத்தையும் வானையும் நீரையும் போற்றி வழிபடுகின்றோம். மேலும் விவசாய சமுதாயத்தில் உணவை உற்பத்தி செய்வதில் அவள் வகித்த பங்கு மிகவும் பிரதானமானது. நிலமடந்தே உணவை விருத்தி செய்வது போன்று பெண்ணும் இனவிருத்தியில் தனது பிரதான பங்களிப்பை செய்கின்றாள். இதனால் தான் தாய்மையும் நிலமும் ஒன்றாக உருவகப்படுத்தப்பட்டன. நிலம் தாயாகவே கருதப்பட்டது. இனவிருத்தியின் பங்களிப்புக்கு ஆண் பெண் எனும் இரு சக்திகளின் இணைப்பு அவசியம் எனக் கருதப்பட்டது. இவ்வகையிலேதான் எமது இந்து சமயத்திலும் இச்சக்திகளின் அருவுருவ நிலையையே லிங்கதத்துவம் எடுத்துக் காட்டுகின்றது. இந்து சமய மரபிலே பெண்மைக்குச் சரிபாதி நிலை வழங்கப்பட்டுள்ளமையும் தெளிவாகின்றது. பெண்மைக்கு கொடுக்கப்பட்டுள்ள முக்கியத்துவத்தின் அடிப்படையில்தான் எமது சமய மரபிலே இறைவரது அர்த்தநாரீஸ்வரர் வடிவமும் விளங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சிவம் சக்திக்கு கொடுக்கும் உயர்வு தனது உடலிலே அம்மையை சரிபாதியாக கொண்டுள்ள சிறப்பாகும். இதனால் தான் இறைவன் இடப்பாகத்திலே அம்மையை இருத்தி அம்மையப்பனாய் திகழ்கின்றார். அத்தகைய இறைவனை உமாபதி, உமாமகேஸ்வரன், மாதொருபாகன் என்ற பரமனின் பெயர்களில் மட்டுமன்றி அவன் எழுந்தருளியிருக்கும் ஆலயங்களில் கூட வடிவாம்பிகை சமேத முன்னேஸ்வரராகவும், கௌரியம்மை சமேத கேதீஸ்வரநாதனாகவும், மாதுமை அம்மை சமேத கோணேஸ்வரநாதனாகவும், நகுலாம்பிகை சமேத நகுலேஸ்வர நாதனாகவும், பார்வதி சமேத பரமேஸ்வரனாகவும் அழைக்கப்படுகின்ற சிறப்பினைக் கொண்டு எமது சமய மரபிலே பெண்மைக்கு வழங்கப்பட்டுள்ள முக்கியத்துவத்தினை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்து பண்பாட்டு மரபில் பெண்கள் நிலை பற்றி ஆராய்வதற்கு வடமொழி நூல்கள் பெருமளவில் உதவுகின்றன. இவ்விடயம் பற்றிய ஆய்வில் வேதங்கள் முதன்மை பெறுகின்றன. மேலும் இவற்றை அடுத்து எழுந்த பிராமணங்கள், உபநிடதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், தர்மசாஸ்திரங்கள் ஆகிய இலக்கியங்களிலும் இத்துறை சார்ந்த கருத்துக்கள் கவனத்திற்கொள்ளப்பட வேண்டியவை. இலக்கியங்கள் ஒரு சமூகத்தின் கண்ணாடியாக விளங்கும் காரணத்தால் அவை தரும் கருத்துக்களில் பெண்கள் நிலை பற்றிய ஒரு பரிமாணம் பிரதிபலிக்கப்படுகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கதாகும்.